வடசென்னையோட மக்கள் தொகை, இடப்பற்றாக்குறை, மக்கள் நெரிசல், போக்குவரத்து நெரிசல், இந்த பகுதி மக்கள்கிட்ட இருந்து வந்த கோரிக்கைகள்.
முதல்வர் ஐயா அவர்கள் கிட்ட ஒரு கோரிக்கை நாங்க வச்சிருந்தோம், வண்ண மீன்கள் சங்கத்தின் சார்பாக.
ஒரு ஃபிஷ் மால் கோரிக்கை வச்சிருந்தோம்.
அந்த கோரிக்கையை வந்து
ஏத்துக்கிட்டு எங்களோட நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு
Parking, car parking, bike parking எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இதையெல்லாம் மனசுல வச்சு இதுக்காகவே தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டம் தான் வடசென்னை வளர்ச்சி திட்டம்.
சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் வில்லிவாக்கம் பாடி மேம்பாலத்தின் கீழ் சிவசக்தி காலனியில் சுமார் மூன்று புள்ளி தொண்ணூத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச தரத்திலான கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி இரண்டு சதுர அடி கட்டிட பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் அமையவுள்ளது. தரைத்தளத்தில் அறுபத்தி நான்கு கடைகளும் அலுவலக அறை, இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடமும், முதல் தளத்தில் எழுபது கடைகளும், இரண்டாம் தளத்தில் உணவு விடுதி வளாகம் உட்பட ஐம்பத்தி நான்கு கடைகளும், முற்றத்தில் மீன் வள அமைப்புகள் என மொத்தம் நூற்றி எண்பத்தி எட்டு கடைகள் அமைய உள்ளன. சென்னை ராயபுரம் மூலக்கொத்தளத்தில் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் பரப்பளவில் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஒன்றாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி மூன்று சதுர அடியில் அடித்தளம் மற்றும் இரண்டு தளங்களுடன் கூடிய சமுதாய நலக்கூடம் அமைய உள்ளது. சென்னை புரசைவாக்கம் கான்ரான் ஸ்மித் சாலையில் சுமார் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் பரப்பளவில் பதினொன்று புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்று தொண்ணூத்தெட்டு சதுர அடியில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் கூடிய நவீன சலவை கூடம் அமையவுள்ளது. தரைத்தளத்தில் சலவை இயந்திர மற்றும் துவைக்கும் கூடங்கள், உலர்த்தும் இயந்திரங்கள் மற்றும் துணி தேய்க்கும் இடம், இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகன நிறுத்துமிடமும், முதல் தளத்தில் துணி உலர்த்தும் இடம் என அறுபது அறைகள் கொண்ட நவீன சலவைக்கூடம் அமையவுள்ளது. புழல் ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் எட்டு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் பதினாறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபாதை, இயற்கை காட்சி அமைப்புடன் கூடிய உயர்மட்ட நடைபாதை, மியாவாக்கி காடு வளர்ப்பு, குழந்தைகளுக்கான கண்காட்சி இடம், இயற்கை குளம் உள்ளிட்டவை அனைத்து வசதிகளுடன் அமைய உள்ளன.
சென்னை ரெட்டேரி ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் நான்கு புள்ளி முப்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவில் பதிமூன்று புள்ளி பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நுழைவாயில் அரங்கம், இணைக்கும் பாலங்கள், இயற்கை தோட்டம் மற்றும் பூங்கா, நடைபாதை, சூரிய மின்கலம் கொண்ட நிழல் இருக்கைகள், உடற்பயிற்சி கூடங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பகுதி, வாகன நிறுத்துமிடங்கள் உள்ளிட்டவை அனைத்து வசதிகளுடன் அமைய உள்ளன. சென்னை கொளத்தூர் ஏரிக்கரையை மேம்படுத்தும் விதமாக சுமார் பூஜ்ஜியம் நான்கு ஏக்கர் பரப்பளவில் ஆறு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இயற்கை நடைபாதை, படகு சவாரி, குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதி, செயற்கை நீர்வீழ்ச்சி, இசை பூங்கா, ஒளிரும் மீன் சிற்பங்கள் உள்ளிட்டவைகள் நவீன வசதிகளுடன் அமைய உள்ளன. சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் நூற்று பதினைந்து புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு திட்டப்பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்ததோடு கொளத்தூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நேர்மை நகரில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள மண்டல உதவி ஆணையர் அலுவலகம், G K M colony Jambulingam தெருவில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம், அயனாவரம் சி கே சாலையில் இரண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன சலவைக்கூடம் மற்றும் மூன்று நியாய விலைக் கடைகள் என நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.